வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி அக்குபஞ்சர் முழுமை மருத்துவம். உடம்பில் உள்ள அக்குபஞ்சர் சக்தி புள்ளிகளை தெரிந்து கொள்வதால் மட்டுமே ஒருவர் அக்குபஞ்சர் மருத்துவராக முடியாது. பிரச்சனைக்கு தீர்வாக எந்த இரண்டு மூலகங்களை இணைக்க வேண்டும் என்கின்ற தத்துவ அறிவு மலர வேண்டும். உடம்பில் ஏற்படும் பஞ்சபூதங்களின் சக்தி நிலை மாறுபாட்டை, அதாவது மிகுதலையும் குறைதலையும் எவ்வாறு அறிவது? இதற்கு 10 கோட்பாடுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலமாக உடலில் எந்த பஞ்சபூத சக்தி, அதாவது எந்த மூலகம் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை அறியலாம். நோயாளிகள் சொல்கின்ற உபாதைகளை, தொந்தரவுகளை இந்த 10 கோட்பாடுகளோடு பொருத்தி பார்க்கும்போது அவரது உடம்பில் பாதிக்கப்பட்ட மூலகத்தை தெரிந்து கொள்ளலாம். அக்குபஞ்சரில் உள்ள நாடி பரிசோதனை மூலமாகவும் உடலில் எந்த மூலகம் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை அறியலாம். மேற்கூறப்பட்ட 2 முறைகளில் ஏதாவது ஒன்றின் மூலமாக உடலின் பாதிக்கப்பட்ட மூலகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட மூலகத்துடன் எந்த மூலகத்தை இணைத்து சரிப்படுத்தலாம் என்பதற்கு நிறைய அனுபவங்களும் அக்குபஞ்சர் தத்துவங்களும் வழிகாட்டுகின்றன. புற உலகில் உள்ள பஞ்சபூத சக்திகளின் தன்மைகளையும் இயக்கங்களையும் நாம் நன்கு அறிவோம். பஞ்சபூத சக்திகள் அதன் தன்மைகளாகத்தான் உடலில் செயல்படுகின்றன. உள்ளுறுப்புகள் மூலமாக பஞ்சபூத சக்திகளின் தன்மைகள் இயக்கம் கொள்கின்றன. இந்த 12 பஞ்சபூத உள்ளுறுப்புகளும் உடலின் மேல் தோலில் கண்ணுக்கு புலப்படாத சக்தி நாளங்கள் உள்ளன. அந்த சக்தி நாளங்களில்தான் அக்குபஞ்சர் சக்தி புள்ளிகள் இருக்கிறது. இந்த சக்தி புள்ளிகளின் மூலமாக பிரபஞ்ச சக்தியை உள்ளுறுப்புகள் கிரகித்துக் கொள்கின்றன. ஒவ்வொரு சக்தி நாளத்திலும் குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு சக்தி புள்ளிகள் இருந்தாலும் அவற்றில் 2 மூலகங்களை இணைக்கும் சக்தி புள்ளிகளும் இருக்கின்றன. உடலுக்குள் பாதிக்கப்பட்ட மூலகத்துடன் இன்னொரு மூலகத்தை எவ்வாறு இணைப்பது? 2 மூலகங்களை இணைக்கின்ற சக்தி புள்ளியை தொடுவதற்கு விரலும், இரண்டாவதாக எந்த 2 மூலகங்களை இணைக்க வேண்டும் என்கின்ற தத்துவ அறிவும் மிக முக்கியமானதாகும்.
இந்நிலையில் அக்குபஞ்சரில் உள்ள யின் யாங் தத்துவத்தையும் பஞ்சபூத தத்துவத்தையும் இயற்கை மருத்துவத்தின் கழிவு நீக்க தத்துவத்தையும் நாம் அறிந்து கொள்ளும் போது ஒரு முழுமையான அக்குபஞ்சர் மருத்துவர் ஆகிவிடலாம். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை, அக்குபஞ்சர் மருத்துவம் என்பது ஒரு முழுமை மருத்துவம் என்பதுதான் இன்றைய சிந்தனை. முழுமை மருத்துவம் என்றால் என்ன? அப்ப முழுமை மருத்துவம் என்றால் ஒரு அறகுறையான மருத்துவம் என்று ஒன்று இருக்கிறது என்று அதற்குள்ளாக தெரிகிறது. அப்ப முழுமை மருத்துவம் என்றால், அதாவது ஒரு நோய் வருகிறது என்று சொன்னால் அந்த நோயை குணப்படுத்துவது என்பது ஒரு மருத்துவமாக இருக்கிறது. அந்த நோயினுடைய அந்த துன்ப உணர்வுகளை மறைத்து அதை தெரியாமல் அப்படியே அங்கு அமைதிப்படுத்துவதுங்கிறது கூட சொல்ல முடியாது, சப்ரஸ் செய்வது என்று சொல்வார்கள், அடக்கி வைப்பது என்பது ஒரு மருத்துவமாக இருக்கிறது. அப்ப இதை ரெண்டையும் எப்படி நாம் உணர்ந்து கொள்ளலாம் என்று சொன்னால், நோய்களுக்கு தற்காலிகமாக தீர்வு என்பது ஒன்று, நிரந்தரமான தீர்வு என்பது ஒன்று. நிரந்தரமான தீர்வு என்று சொன்னால், அந்த நோய், ஒரு நோய் குணப்படுத்தப்பட்டு விட்டால் அது மீண்டும் அந்த நோய் நமக்கு வராது. எப்பொழுது நாம் அந்த நோய் வருவதற்கான காரணங்களை அதன் பிறகு நாம் செய்யாமல் இருந்தால் அந்த நோய் நமக்கு வராது. அப்படி என்றால் அது குணமாகிவிட்டது, அதுதான் முழுமை மருத்துவம். ஆனால் இந்த தற்காலிக மருத்துவம் என்பது அப்போதைக்கு அதனுடைய துன்பம் உணர்வுகள் தெரியாது. ஆனால் சற்று நாள் கழித்து அது மீண்டும் வரும், மீண்டும் வந்து கொண்டே இருக்கும்.
இப்போ இதை எப்படி சாதாரண மக்கள் புரிந்து கொள்வது, படிப்பறிவில்லாத மக்கள் எப்படி இதை புரிந்து கொள்வது என்று சொன்னால் சுலபமாக புரிந்து கொள்ளலாம். ஒரு நோய்க்கு மருத்துவம் செய்கிறீர்கள், ஒரு குறிப்பிட்ட காலம் மருத்துவம் செய்கிறீர்கள், அதன் பிறகு மருத்துவம் தேவையில்லை, முடிந்து விட்டது என்று சொன்னால் அது முழுமை மருத்துவம். ஆனால் சில மருத்துவங்கள் இருக்கிறது, குறிப்பாக விஞ்ஞான மருத்துவம், இன்றைக்கு பிரபல்யமாக இருக்கக்கூடிய மருத்துவம் அதான் விஞ்ஞான மருத்துவம். அதில் இப்பொழுதெல்லாம் எப்படி மருத்துவம் இருக்கிறது என்று பாருங்கள். சாகும் வரை அந்த மருந்து சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும். இப்ப சாகும் வரைக்கும் மாத்திரை சாப்பிட்றதுங்கிறது ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தது. இப்ப எல்லாம் பல நோய்களுக்கு சாகும் வரை மாத்திரை சாப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டும். இன்னும் சில நோய்களுக்கு மருத்துவம் இருக்கிறது. இந்த மருத்துவம் செய்து விட்டால் அதன் பிறகு சாகும் வரை மாத்திரை மருந்து சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும். எப்ப அந்த மருத்துவம் செய்தால், அப்ப செய்த பின்னும் சாகும் வரை மருந்து என்று சொன்னால் அவர் இறக்கும் வரை நாங்கள் அந்த நோயை நிச்சயமாக நாங்கள் குணப்படுத்துவது இல்லை என்பதை உறுதிப்படுத்தக்கூடியதாக அது தெரிகிறது. இது ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இப்போ இதை அந்த விஞ்ஞான மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சட்டமே அப்படிதான் சொல்லுகிறது. உடலில் இருக்கக்கூடிய எந்த நோயையும் குணப்படுத்துதல் முடியாது என்று ஒரு 51 நோய்களின் பெயர்களை அது குறிப்பிடுகிறது. இப்போ அது ஒரு காலத்தில் இந்த விஞ்ஞான மருத்துவத்தால் அதை குணப்படுத்த முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தது. இப்பொழுது என்ன சொல்லுகிறார்கள்? எந்த மருத்துவத்தாலும் இதை குணப்படுத்த முடியாது என்று சொல்லுங்கள் என்று எல்லோரையும் சொல்ல சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் மற்ற மருத்துவம் முழுமை மருத்துவமாக குணப்படுத்திவிடும் என்று சொன்னால் தாங்கள் மருத்துவத்தின் மூலமாக கோடி கோடியாக சம்பாதிக்க முடியாது. அதனால எந்த மருத்துவத்தினாலும் முடியாது என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். இப்போ இதை அதிகாரம், பணம், பலம் இதை கொண்டு இதை செய்து விடலாம், இப்படி சொல்லுங்கள் என்று சொல்லிவிடலாம். ஆனால் இந்த இப்படி சொல்லுங்கள் என்று ஒரு ஆணை பிறப்பிக்கக்கூடிய அந்த ஆணையில் கையெழுத்து இட்டவரை நமக்கெல்லாம் மேலே இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றல் ஒன்று பார்த்து கொண்டே இருக்கிறது அல்லவா?
எது ஒன்றையும் இது முடியாது என்று சொன்னால் அந்த இறைநிலை எப்படி அது சும்மா இருக்கும்? ஏனென்றால் இது ஒரு ஆணவத்தின் போக்கு. இயற்கை பல தத்துவங்களை மனித மனதிற்கு அறிவுறுத்திக் கொண்டே இருக்கிறது, சொல்லிக்கொண்டே இருக்கிறது, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இயற்கை நியதிப்படி வாழ்ந்தால் நமக்கு துன்பம் இல்லை. ஆனால் இயற்கை நீதியிலிருந்து பிறழ்ந்து துன்பமாக மாற்றிக்கொண்டாலும் அதை முழுமையாக தீர்ப்பதற்கான தீர்வுகளை அது நமது மனதுக்குள்ளாக சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறது, நமது மனதுக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறது. அது யாருக்கு உணர்த்தும்? கல்லூரியில் படிக்கக்கூடியவர்களுக்கு உணர்த்தாது, தியான நிலையில் இருக்கக்கூடிய சித்தர்களுக்கு உணர்த்தி கொண்டு இருக்கிறது. உணர்த்தி கொண்டிருக்கிறது மட்டும் அல்ல, நாம் இந்த மனிதர்கள் உருவாவதற்கு முன்னமே இந்த முழுமையான நோய்களை குணப்படுத்துவதற்கான அனைத்து மூலிகைகளையும் இந்த பிரபஞ்சத்தில் உருவாக்கி வைத்திருக்கிறது, உருவாக்கி வைத்திருக்கிறது. இப்பொழுது இந்த குரங்குகளை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு பணி, அந்த பணி செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரு 2 குரங்குகள் சண்டை போடுவதை பார்க்கிறார்கள். சண்டை போட்டுக்கொண்டு ஒரு குரங்குக்கு அதுக்கு ஒரு 10 பைசா அளவுக்கான ஒரு காயம் வந்து விட்டது. காயம் வந்து ரத்தம் வரக்கூடிய அளவுக்கு காயம் வந்து விட்டது. அந்த குரங்கு என்ன செய்கிறது என்று இவர்கள் டெலஸ்கோப்ல கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது காட்டுக்குள் செல்கிறது, ஒரு செடியை தேர்ந்தெடுக்கிறது, அந்த செடியின் இலையை எடுக்கிறது, கசக்கி அந்த சாறை அந்த புண்ணில் விடுகிறது. அந்த இலையை, 2 இலைகளை மென்று தின்று விடுகிறது. இவ்வாறு ஒரு 4 நாள் செய்தது. அந்த இடத்தில் அந்த புண் வடுவே இல்லாத அளவுக்கு பூரணமாக குணமாகிவிட்டது. இப்பொழுது பாருங்கள், அது ஐந்தறிவு ஜீவன். இதற்கு எந்த காலத்திலோ அந்த மூலிகையை இறைவன் இயற்கை உருவாக்கி வைத்திருக்கிறது முழுமையாக குணப்படுத்துவதற்கு. இவ்வளவையும் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த இயற்கைக்கு கீழே இருந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் என்ன சொல்லுகிறான்? இந்த நோய்களை முழுமையாக குணப்படுத்த முடியாது, எவராலும் குணப்படுத்த முடியாது என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறான். எவ்வளவு ஆணவம்!
இயற்கை அதை பார்த்து கொண்டிருக்கிறது அல்லவா? ஆக இப்போ இந்த இயற்கையை விட மனிதன் விஞ்ஞான ஆராய்ச்சியில் உயர்ந்தவர்கள் இறைவனையே நாங்கள் ஆராய்ச்சி செய்து அவனையே அடக்கி விடுவோம் என்ற ஆணவத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இப்பொழுது சென்று கொண்டிருப்பதாக தெரிகிறது. எப்பொழுதும் இயற்கை என்பதை மதித்து அதனுடைய அந்த இயற்கையின் இயக்கத்துக்கு ஒத்து செல்லும் பொழுது தீர்க்க முடியாத பிரச்சனை என்பதே இல்லை. இன்னும் ஒன்று பாருங்கள், ஒரு பிரச்சனை என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தீர்வு என்று ஒன்று இருந்தே தீரும் இந்த பிரபஞ்சத்தில். தீர்வு இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக உறுதியாக அப்படி ஒரு பிரச்சனை இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது, தோன்றவே முடியாது. இதுதான் இயற்கை தத்துவம். இது இன்றைய மருத்துவக் கல்லூரிகளில் சொல்லித்தரப்படுவது இல்லை. காரணம் காரியம், ஒரு காரணம் இல்லாமல் காரியம் வராது. காரணத்தை சரி செய்து விட்டால் இந்த காரியம் என்பது சரியாகிவிடும். அப்ப ஒரு நோய் என்று சொன்னால் அதற்கு தீர்வு என்று ஒன்று இல்லாமல் நோய் வராது, வராது. எல்லா பிரச்சனைகளுக்கும் நோய்களுக்கும் தீர்வு என்று ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது. இந்த ஆறாவது அறிவுக்கு தெரியவில்லை, அந்த ஐந்தறிவு குரங்குக்கு தெரிந்தது, இந்த ஆறாவது அறிவுக்கு தெரியவில்லை. ஏன் இந்த ஆறாவது அறிவு இந்த பொருள் மயக்கத்திலும் புலன் மயக்கத்திலும் சென்று சிக்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதெல்லாம் அப்படி பொருள் மயக்கத்தில் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் பிரபல்யமான மருத்துவர்கள் என்று இருக்கிறார்கள். அங்கு சிக்கிக் கொண்டிருக்கும் போது இந்த ஞானம் வராது, வராது. சரி, அப்படிப்பட்ட ஒரு நிலையில் முழுமை மருத்துவம் என்று இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அக்குபஞ்சர் மருத்துவம். முழுமை மருத்துவம் என்பதே இன்று சிந்திக்க வேண்டிய ஒரு அதாவது சிந்தனையாக மாறிவிட்டதை பார்க்கிறோம். சரி, இப்போ இது எப்படி முழுமை மருத்துவம் என்று சொன்னால், அக்குபஞ்சர் மருத்துவத்திலே அவர்கள் எந்த நோய் தோன்றுகிற அந்த உறுப்புகளுக்கு இவர்கள் மருத்துவம் செய்வதில்லை, நோய்க்கு மருத்துவம் கொடுப்பது இல்லை. நோய்க்கான காரணங்களை கண்டு அந்த காரணத்தை தான் சரி செய்கிறார்களே தவிர அந்த நோய்க்கு நேரடியாக மருத்துவம் செய்வது இல்லை. இந்த உலகத்திலேயே அந்த நோய் என்ற அந்த நோய் ஏற்படக்கூடிய உறுப்புகளுக்கு நேரடியாக மருத்துவம் செய்யக்கூடிய மருத்துவம் ஆங்கில மருத்துவம் மட்டுமே.
அது வேண்டாம் என்று சொல்லவில்லை. அது உடனடியான தீர்வை கொடுக்கும், தற்காலிக தீர்வை கொடுக்கும். தற்காலிக தீர்வு வேண்டும் என்பதும் போது, அதாவது அவஸ்தை தாங்க முடியவில்லை என்று சொன்னால் தற்காலிக தீர்வுக்கு சென்று கொள்வதில் தவறில்லை. ஆனால் நான் எல்லாவற்றிற்கும் இந்த தீர்வு தான் செய்வேன் என்று சொன்னால் எந்த நோயையும் குணப்படுத்த முடியாது. சாகும் வரை மருந்து சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டியதுதான். உலகம் முழுவதும் மருந்து கம்பெனிகள் தான் இப்பொழுது பிரபல்யமாக கோடி கோடியாக சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது. உலக பணக்காரர்களை நம்பர் 1 அவர் என்ன பண்றாருன்னு பாருங்க, மருந்து கம்பெனி தான் வச்சிருப்பார். ஏன் இங்கு பிரச்சனைகளை உருவாக்கி விடுவது ஒரு பக்கம், பிரச்சனைகளை தீர்க்கக்கூடாது என்பது ஒரு பக்கம். அப்பொழுது வியாபாரம் நடந்து கொண்டே இருக்கும். இது நோய் இந்த மருத்துவத்தில் மட்டுமா இருக்கிறது? நாட்டுக்கு நாடு சண்டைகளை உருவாக்கி கொண்டிருப்பது ஒரு பக்கம், அந்த சண்டை தீர்ந்து விடக்கூடாது என்பது ஊதிக்கொண்டே இருப்பது இன்னொரு பக்கம், தடவாளங்களை விற்றுக்கொண்டே இருப்பது இன்னொரு பக்கம். இப்படியெல்லாம் மனிதன் பணம் சம்பாதித்து அவன் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் பேர குழந்தைகளையும் அப்படியே அந்த புலன் வழியாக பொருளை அனுபவித்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக இத்தனையும் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறான். எப்படி மகிழ்ச்சியாக வாழப்போகிறார்கள்? எவ்வளவு காலம் மகிழ்ச்சியாக வாழப்போகிறார்கள்? அந்த இயற்கை இந்த கோள்களின் மூலமாக அத்தனை பேருக்கும் சரியான ஒரு விளைவை கொடுத்தே தீரும். அதற்குரிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு பெரிய அழிவு வருகிறது என்று சொல்கிறார்கள். அதற்கு காரணமெல்லாம் நாம் தானே என்பது இந்த மனிதர்களுக்கு புரியவில்லையே. இத்தனைக்கும் நம் மனிதனுடைய மனம்தான் காரணம். மனிதன் மனம் கெட்டு இத்தனையும் உருவாக்கி கொள்கிறான். இயற்கை சீற்றம் வருகிறது. இந்த மனிதர்களால் இந்த விலங்கினங்களும் பறவைகளும் பாதிக்கப்படுகிறது. இந்த பாவத்தை எங்கு கொண்டு தீர்க்கப் போகிறீர்கள்? மனிதன் மனிதனாக வாழவில்லையே. இத்தனைக்கும் காரணம் என்ன? விஞ்ஞானம். நான் வளர்ச்சி, நான் கண்டுபிடிக்கிறேன், நான் தீர்வு சொல்கிறேன் என்ற விஞ்ஞான வளர்ச்சி. விஞ்ஞான வளர்ச்சி வேண்டும். எதற்கு வேண்டும்? அது இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய ஆக்கப்பூர்வமான, அதற்கு மட்டும்தான் வேண்டும். அதற்கு மட்டும்தான் வேண்டும். அது அழிவுக்கு சென்று விடக்கூடாது, சென்று விடக்கூடாது. இப்பொழுது அழிவுக்கு செல்லக்கூடிய விஞ்ஞானம் என்று சொன்னால் அதற்கு வருமானம் அதிகமாக இருக்கிறது. சரி, இங்கு அக்குபஞ்சர் மருத்துவம் முழுக்க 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 என்ன செய்கிறது என்று சொன்னால், அந்த உயிர் ஆற்றல் என்று சொல்கிறோமே, அந்த உயிர் ஆற்றலை சமன் செய்யக்கூடிய வேலையைத்தான் செய்கிறது. உயிர் ஆற்றலை சமன் செய்யக்கூடியது. நாம் பலமுறை சொல்லி இருக்கிறோம், நோய் தோன்றும் இடம் மனம், அது தங்கும் இடம் உயிர், அது வெளிப்படும் இடம் உடல். அப்ப இந்த பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடல், அது ஓரறிவு தாவரமாக இருந்தாலும் சரி, ஆறறிவு மனிதனாக இருந்தாலும் சரி, அங்கு பஞ்சபூதங்களால் ஆனவன் தான். இந்த உயிரினங்கள் எல்லாமே பஞ்சபூதங்களால் ஆனது. அப்ப இந்த சித்தர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த பஞ்சபூதங்களுக்கு உரிய உறுப்புகள் எது என்று கண்டு அறிந்திருக்கிறார்கள். அதனுடைய ஜோடி உறுப்பு என்ன என்று கண்டறிந்திருக்கிறார்கள். எதற்கு இந்த ஜோடி உறுப்பு என்று எதற்கு வந்தது? இந்த உறுப்புகளுக்கு தனித்தனியான உயிர் இயக்கம், உயிர் ஓட்டம் ஓடுகிறது என்பதை கண்டு அறிந்திருக்கிறார்கள். இந்த ஜோடி உறுப்பு என்பது என்ன? வேற ஒன்றும் அல்ல. இந்த காந்தம் இருக்கிறதே, இந்த காந்தத்தினுடைய ஈர்ப்பு சக்தி, தள்ளும் சக்தி என்ற இரண்டு சக்தி இருக்கிறதே, அதில் ஒரு பஞ்சபூதங்களின் அந்த பிரதானமான உறுப்புகள் ஈர்ப்பு சக்தியாகவும் அதனுடைய ஜோடி உறுப்புகள் தள்ளும் சக்தியாகவும் செயல்படுகிறது. maharishi யினுடைய காந்த தத்துவம் முழுக்க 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 100% இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தில் பிராக்டிக்கலா இருக்கு. ஒரு முறை maharishi அவர்களிடம் சொன்னோம், maharishi அவர்களை, இந்த காந்த தத்துவ பஞ்சபூத தத்துவம் அவ்வளவு தத்துவமாக நீங்கள் விளக்கி விட்டீர்கள், ஆனால் இங்கு நாம் அதை பிராக்டிக்கலாக எதுவும் செய்யவில்லை. ஆனால் அங்கு அக்குபஞ்சர் மருத்துவத்திலே அத்துணையும் டோட்டலா பிராக்டிக்கலாக அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தத்துவம் தெரியவில்லை என்று சொன்னோம். maharishi அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது உங்களுக்கு தத்துவமும் தெளிவாக இருக்கிறது, அந்த நடைமுறையில் பிராக்டிக்கலும் தெளிவாக இருக்கிறது அல்லவா, இரண்டையும் இணைத்து இந்த சமுதாயத்துக்கு கொடுங்கள் என்று சொன்னார்கள். அதுதான் vethathiri maharishi. இந்த உலகத்தில் மனிதனுக்கு ஏதாவது ஒன்று பயன்படக்கூடியது என்று சொன்னால் அதை எல்லோருக்கும் கொடுங்கள் என்று சொல்வார்கள். அது மட்டும் சொல்லவில்லை, vethathiri maharishi அவர்களுடைய அந்த வார்த்தைகளை பாருங்கள். இப்படி ஒரு ஞானம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது, தெரிந்திருக்கிறது என்று சொன்னால் அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அதனுடைய பலனை அனுபவித்து பார்த்து விட்டீர்கள் என்று சொன்னால், இதை நீங்கள் மட்டும் ரகசியமாக வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் அது இறை துரோகம், இதை சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட தத்துவம் தான் இந்த அக்குபஞ்சர் தத்துவம். ஆக அந்த 5 பஞ்சபூதங்கள், 5 பஞ்சபூதங்களுக்கும் 5 ஜோடி உறுப்புகள், இவற்றிற்கான அந்த உயிர் ஓட்ட பாதைகள், அந்த பாதைகளில் இருக்கக்கூடிய புள்ளிகள், சக்தி ஈர்ப்பு புள்ளிகள், இதை வைத்துக் கொண்டுதான் இந்த மருத்துவம் செய்யப்படுகிறது. அதாவது இந்த ஆரோக்கியம் என்று சொன்னால் அந்த ஈர்ப்பு சக்தி, தள்ளும் சக்தி என்று சொல்கிறோமே, அதை அவர்கள் இன் யாங் என்று சொல்வார்கள். அந்த இன் யாங் என்ற சக்திகள் சமநிலையில் ஓடிக்கொண்டிருக்கும். ஈர்ப்பும் தள்ளுதலும் சமநிலையில் இருக்கும். அப்படி என்றால் அது ஆரோக்கியமாக இருக்கிறது என்ற அர்த்தம். இப்போ ஒரு டேம்ல தண்ணி நிறைஞ்சிருச்சு, ஒரு 10 யூனிட் தண்ணி உள்ள வந்துகிட்டு இருக்கு, 10 யூனிட் தண்ணி வெளியிலே போய்கிட்டு இருக்குன்னு சொன்னோம்னா டேமுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் 40 யூனிட் வருது, 10 யூனிட் தான் போகுதுன்னா டேமுக்கு பிரச்சனை. அதாவது அந்த இன் யாங் என்று சொல்லக்கூடிய ஈர்ப்பு ஆற்றலும் தள்ளும் ஆற்றலும் சமநிலையில் இருக்கும்போது ஆரோக்கியம். அதில் ஏதாவது ஒன்று குறைந்தாலும் கூடினாலும், குறைந்தாலும் கூடினாலும் என்று சொன்னால் ஒன்று குறையும் போது இன்னொன்று கூடும் அல்லவா? அப்ப அந்த மாதிரி அன்பேலன்ஸ்டா சமநிலை இல்லாமல் இருந்தால் நோய். அப்ப இவ்வாறு சமநிலை இல்லாமல் இருப்பது எந்த உறுப்பில் எந்த பஞ்சபூதத்தில் சமநிலை இல்லாமல் இருக்கிறது என்பதை கண்டு பிடிப்பதற்காகத்தான் நாடி பரிசோதனை என்று சொல்லப்படுகிறது. இதில் 12 நாடிகளை பார்ப்பார்கள். 6 நாடிகள் இன் என்பதிலும் 6 நாடிகள் யாங் என்பதிலும் பார்ப்பார்கள். அதை பார்த்து அதாவது துல்லியமாக அதை கண்டுபிடிக்க முடியும். அதற்கு நிறைய அனுபவம் வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னாலும் இங்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த 10 தத்துவங்கள் என்று சொல்லுகிறோமே, வெளி உறுப்புகள், நிறம், நீர் சுரப்பு, சுவை, குணம், பருவகாலங்கள், பிரத்யேகமான நேரம், உடல் பராமரிப்பு, உடலின் வலியின் தன்மை, உடலில் வலி ஏற்படக்கூடிய இடம், இவற்றையெல்லாம் அந்த நோயாளிகள் சொல்லுவார்கள் அல்லவா? இதை வைத்துக்கொண்டு இவர்களுக்கு எந்த பஞ்சபூதம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவு இருந்தால் அதையும் உணர்ந்து கொள்ளலாம். இது சாதாரணமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய, சாதாரணமாக வெளியுறுப்பு என்று சொல்லுகிறோமே, இது ஆச்சரியமாக இருக்கும். உங்களுக்கு கண்ணில் பிரச்சனை இருக்கிறது, கண்ணில் மஞ்சளா இருக்கு, எங்க பிரச்சனை? கல்லீரலில் பிரச்சனை. ஆனால் இன்றைய விஞ்ஞான மருத்துவமும் கண்ணுக்கு வேற மருத்துவர், கல்லீரலுக்கு வேற மருத்துவர், எதையும் குணப்படுத்த முடியாது. அப்ப கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை கண் மூலமாக வெளிப்படுத்துகிறது. சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை காது மூலமாக வெளிப்படுத்துகிறது. நுரையீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனை மூக்கு மூலமாக வெளிப்படுத்துகிறது. இவ்வாறு அந்த 5 பஞ்சபூதங்களும் வெளிப்படுத்தக்கூடிய வெளி உறுப்புகளை வைத்து நாம் கண்டு உணர முடிகிறது. அதே போல புளிப்பு, உப்பு, காரம், இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு என்று இருக்கிறதே, ஒவ்வொரு சுவையும் ஒரு சிலருக்கு இந்த சுவை அதிகமாக அங்கு அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள், புளிப்பு அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்கள், அப்ப அவர்கள் கல்லீரல் பாதிக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அல்லது இப்பொழுது நுரையீரலில் ஆற்றல் பற்றவில்லை, அப்ப அவர் காரம் தேவைப்படுகிறது என்று உணர முடியும். காரம் அதிகமாக இருந்தால் என்ன செய்யும், காரம் கம்மியாக இருந்தால் என்ன செய்யும்? இப்ப இந்த சுவையை வைத்தே கண்டுபிடித்து விடுகிறார்கள்.
அதே போல பல இந்த 10 காரணங்களை வைத்து நாம் அதை கண்டு உணரக்கூடிய அளவுக்கு இந்த சித்தர்கள் அறிவில் உயர்ந்திருந்திருக்கிறார்கள். இதை விட நாடி பரிசோதனையில் துல்லியமாக கண்டுபிடிக்கலாம். கண்ட பிறகு எந்த பஞ்சபூதங்களில் ஆற்றல் குறைவாக இருக்கிறது, எந்த பஞ்சபூதங்களில் அதிகமாக இருக்கிறது, அதிகமாக இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குறைவாக இருக்கக்கூடிய இடத்துக்கு இதை மாற்றுவதற்கு எந்த புள்ளியை தொட வேண்டும்? ஒரே ஒரு புள்ளியை தொட்டால் போதும், இங்கு குணமாகி விடக்கூடியதை பார்க்கிறோம். எவ்வளவு அற்புதமான ஒரு மருத்துவம், முழுமையான மருத்துவம். இங்கு அந்த உயிர் ஆற்றல் சமநிலை ஆகிவிட்டால் உடல் சமநிலை ஆகிவிடுகிறது. ஆக இது ஒரு பெரிய தத்துவம். இதில் ஒன்றே ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உடலில் இருக்கக்கூடிய நோய்களை குணப்படுத்துகிற உலகில் சிறந்த மருத்துவர் யார் என்று சொன்னால் அது உங்களுடைய உயிர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த உயிரிலே மருத்துவம் செய்வதுதான் இந்த அக்குபஞ்சர் மருத்துவம். இது ஒரு அற்புதமான மருத்துவம். இதை புரிந்து கொண்டு செய்ய வேண்டும் என்று சொன்னால் maharishi யின் காந்த தத்துவமும் அலை இயக்க தத்துவமும் பஞ்சபூத தத்துவமும் தெளிவாக தெரிந்திருந்தால் அவர்கள் இதை சிறப்பாக செய்ய முடியும். ஆக maharishi யினுடைய தத்துவம் எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்துக்கு உதவிகரமாக இருக்கிறது, அதை உதவிகரமாக நாம் செய்வதற்கு இதை சரியாக கொண்டு சென்றிருக்கிறோமா என்று சொன்னால் vethathiri சீடர்கள் இந்த தத்துவத்தை முழுமையாக சமுதாயத்துக்கு முறையாக கொண்டு செல்லவில்லை, இந்த காந்த தத்துவத்தை தெளிவாக கொடுக்கவில்லை. இந்த ஒரு குறை நம்மிடம் இருக்கிறது. நாம் அப்ப குரு துரோகம் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற குற்ற உணர்வு இருக்கிறது. நாம் இதை முறையாக கொண்டு செல்வோம். இந்த தத்துவத்தை கொண்டு சென்றால் அதை இந்த அக்குபஞ்சர் போன்ற மருத்துவம் செய்கிறவர்களுக்கு இந்த தத்துவத்தை கொண்டு சென்றால் அவர்கள் இன்னும் தெளிவாக செய்வார்கள். அதற்கு நமது tamil anandha yogam ஒரு தத்துவத்தின் மூலமாக உதவிகரமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாம் உணர்ந்து கொண்டு இந்த பணியை தொடர்ந்து செய்வோம். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா.